வணக்கம், என்னோட பேர் கண்ணன், நான் நேட்டிவ் ராசிபுரம். ஓகேங்களா? இன்றைக்கி மேடத்துக்கு சொல்லணும் ப்ராப்ளத்து மூலியமாக இன்றைக்கி சந்திச்சு சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு இன்றைக்கி அதில் இன்றைக்கி அவங்களுக்கு சரியாக இருக்குது. அது என்ன ஏதுங்கிறது இன்றைக்கி மேடமே இன்றைக்கி அவங்க மூலியமாக சாட்சி சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
என்னோட பேர் சுகந்தி. என்னோட ஊர் ராசிபுரம். எனக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே அதாவது 8 மாதம் குழந்தையில வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய் 3 மாதம் கோமா ஸ்டேஜில் வந்து அதனால வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம், பயங்கர பயங்கர கஷ்டமான வியாதி. அது ரொம்ப கொடுமையான வியாதி. எந்த நேரம் மயக்கம் வந்து கீழே விழுவும்னே தெரியாது. அவ்வளோ ஒரு கொடுமையான வியாதி. இங்கே இந்த ஆயுர்வேத மெடிசன்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அக்குப்ரெஷர் டாக்டர், அவங்க வந்து இது பண்ணி வச்சாங்க. அது வந்துட்டு இப்போ 95 ஒன்று, 95 இந்த ஸ்பைருலினா, அப்புறம் இதில் 2 டெய்லி டிடாக்ஸ்னு ஒன்று, இந்த மெடிசன் 3 எடுத்துக்கிட்டோன்னையும் ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே, 1 மந்த் எடுக்கிறதுக்குள்ளேயே அந்த கம்ப்ளீட்டாக சரியாயிருக்கு.
அது உங்களுக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இருந்ததுங்களா மேடம்?
அந்த முதுகு தண்டுவட வலி வந்ததுன்னா உயிர் போகிற மாதிரி வலிக்கும்.
ஓ, குழந்தையிலேருந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கு.
எந்த வேலையும் செய்ய முடியாது, படுத்தே. சின்ன வயசுலேருந்தே இந்த தொந்தரவு இருக்கு.
ஆனால் நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்க.
டாக்டர்ஸ்லாம் பார்த்தோம், எந்த இதுவுமே கிடைக்கல. அந்த பெயின் வந்து போகிறதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, டேப்லெட் கொடுப்பாங்க. அது ஒரு 10 நாள் அந்த பெயின் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து தூக்கம் வர்றதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, தூக்கம் வராது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்தது.
ஆனால்
95 ஸ்பைருலினா டெய்லி டிடாக்ஸ் இது 3 எடுத்து 1 மந்த்துக்குள்ளேயே சரியாயிருக்கு.
ஒரு 1 மந்த்லேயே உங்களுக்கு இன்றைக்கி சரியாக இருக்கு.
தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
சரியாக இருக்கு,
ஆனால் எவ்வளோ ரிலீஃபாக இருக்குது, இப்போ நல்லா இருக்குது.
ரிலீஃப் ஆகிருக்கு.
ரொம்ப
ஓகே மேடம், நீங்கள் வந்து சொல்ல போனால் இன்னொருத்தருக்கு இந்த ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிங்க, அவங்களுக்கு இன்றைக்கி சரியாக இருக்கா?
எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் அவர் 2 வருஷத்துக்கு முன்னே பக்கவாதம் வந்து படுத்தே இருந்தார். ஒரு ஆளோட ஹெல்ப் இருந்தால் தான் கூட்டிகிட்டு போயிட்டு பாத்ரூம் எதுக்கானாலும் ஒரு ஆளோட ஹெல்ப் இருக்கணும். குடிச்ச ஒரு 15 நாள் தான் குடித்தார். ஒரு பேக் எடுத்துக்கிட்டார். அந்த 95 ஸ்பைருலினா இது ஒரு பேக் தான் 95 எடுத்தார். அது வந்து பார்த்திங்கன்னா அவராகவே பாத்ரூம் போகிற அளவுக்கு, அவராகவே தனியாக நடக்கிற அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு.
நடக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு வந்துடுறாரு. நீங்கள் இப்போ இந்த ப்ராடக்ட் பற்றி நீங்கள் என்ன மேடம் நினைக்கிறீங்க?
அதான் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கு இல்லைங்களா? இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப கொடுமையான வியாதி வந்து சரியாயிருக்கு. அது மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய வியாதி இருக்கோ அவங்களாம் இந்த ப்ராடக்ட் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன்.
Okay, thank you madam.
ரொம்ப நன்றி.